ஆக்சுவலாக விஜே பார்வதிக்கும் திவாகருக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் சண்டை வரும்னு தெரியும். அந்த சண்டை வந்து அது பெரிய சண்டையாக மாறும்னு நினச்சேன். பட் சின்ன சண்டையாக முடிஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ பத்திக்குச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இது வந்து நேற்று வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் பார்த்தீங்களே, அப்போ வந்து லைவ்ல நடந்த சம்பவம். ஸோ நேற்றே இதுக்கு வீடியோ போகணும்னு நினச்சேன். பட் சில பல காரணத்தால் போட முடியல. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திவாகருக்கும் விஜே பார்வதிக்கும் நடுவில் வந்து கேப் வந்துருச்சு. விஜே பார்வதி வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டே கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் நடுவில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும், நம்ம வந்து பழைய மாதிரி இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட அந்த அளவுக்கு வச்சுக்க போறதில்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. என்னங்க விஜே பார்வதி திவாகரை விட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக விட்டு கொடுக்கல, விட்டுட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதுல ரெண்டு பேர் ரெண்டு விஷயம் நடந்தது. ஆக்சுவலாக விஜே பார்வதி வந்து நான் உன்னை விட்டுட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், diwagar வந்து ரொம்ப கேவலமா ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாரு. அது ரொம்ப ஒஸ்டான விஷயமும் சொல்லணும். ஏன்னா அவர் நிறைய பொண்ணுங்கிட்ட பிஹேவ் பண்ணும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி கிட்டையும் ட்ரை பண்ணாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதியோட ரியாக்ஷன் வந்து திவாகரால தாங்கவே முடியல, போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலாக மேட்டர் என்ன தெரியுமா, diwagar வந்து ரொம்ப நாளாக எல்லா பொண்ணுங்கிட்டயும் ஒரு லவ் கண்டெய்னர் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. நான் அப்பயே சொல்லிட்டு இருந்தேன், இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் யாருக்கிட்டையாவது வசமாக சிக்க போறது அப்படின்ற மாதிரி. ரெண்டு மூணு இடத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் பண்ணப்பட்டது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா அப்சரா இருக்காங்களே, அவங்கள வந்து மோந்து பார்த்தாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக கிரிட்டிசிசம் வந்தது. என்னடா இது நாய் மாதிரி இருந்தாலும் மோந்து பார்க்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அது தப்பான்னு கேட்டீங்கன்னா தப்பு தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல வந்து நின்றுட்டு இருக்காங்க, பக்கத்தில் வந்து மோந்து பார்க்குறாரு. நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து தொட்டு பேசும்போது அரோரா சொல்லியிருப்பாங்க, என்ன தொட்டுலாம் பேசாதீங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவர் வந்து இந்த லவ் கண்டென்ட்ன்ற பேரில் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்காரு. அது வந்து என்னைக்காவது ஒரு நாள் யார்கிட்ட செருப்படி வாங்க போறாரோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதை வந்து மற்றவங்களும் என்கரேஜ் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல, ஓகேங்களா. இப்போ அரோரானா என்கரேஜ் பண்ணுறாங்க, அது ஒரு வகையில் தப்பு தான். ஏன்னா என்கரேஜ் பண்ணிட்டு பிறகு அவருங்க என்ன தோணுது, ஓகே அரோரா தானே, நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக அதுக்கடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து ட்ரை பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து தப்பாயிடும். எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்லேயே இதை ஸ்டாப் பண்ணுறது நல்லது. ஆனால் இவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா நிறுத்த மாட்டாரு. ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் பரவாயில்ல, எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி சுபிக்ஷா கிட்ட, சுபிக்ஷா நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாரு. அப்பயே நினைச்சேன் இந்த பீஸ் என்னைக்காவது ஒரு நாள் வசமா வாங்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். இன்னும் வசமா வாங்கல, ஆனால் லைட்டா வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாருக்கிட்ட போய் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. போய் விஜே பார்வதிட்ட போயிட்டு இந்த மாதிரி இன்னும் நான் பார்வதியே கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னா எவ்வளவு காண்டாவாங்க. ஏன்னா என்ன தங்கச்சி தங்கச்சி நேத்து வரையும் கூப்பிட்டுட்டு இருந்து இந்த மாதிரி சொல்றேன், உனக்கு அசிங்கமா இல்லை கேவலமா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 10 நிமிஷம் கழுவி கழுவி ஊத்துனாங்க. அவரால் அதுக்கப்புறம் என்ன பேசுறதுனே தெரியல. எப்ப நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்ப்பா, நான் சொல்றதை வாபஸ் வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா வீட்லயே சிக்கிட்டு நின்று வச்சு செதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆக்சுவலாக diwagar மேலே ரொம்ப தப்பு. எப்படி இந்த மாதிரிலாம் அந்த மனுஷன் பேசுறாருன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு ஒரு நாள் பேசிட்டாரு.
தங்கச்சிக்கோசம் ஒரு நிறைய இடத்துல வந்து சப்போர்ட்டுக்கு நின்னாரு. ஒரு ஃபன்னாக கூட இப்படி பேசக்கூடாதுல்ல, அது தப்பு தானே. என்னதான் நம்ம விஜய் பார்வதி மேலே 1008 குற்றச்சாட்டு அதெல்லாம் வைக்கலாம், எல்லாம் ஓகே. ஆனால் என்ன இருந்தாலும் diwagar பண்ணது இங்கே தப்பு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்றாங்க. சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, என்ன இருந்தாலும் இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இது மற்ற எல்லாம் diwagar கிட்ட ஃபன்னான எலமெண்ட் நிறைய இருக்கு, நிறைய பேர் ரசிக்கிறாங்க. அந்த diwagar Vinod combo இருக்குல்ல, அந்த காம்போக்குன்னு தனியாக ஃபேன்ஸே இருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோட்ல பயங்கரமான ஒரு அப்ளாஸ் வந்து இந்த ரெண்டு காம்போக்கு வருது. அவங்களுக்குன்னு ஒரு டாபிக் எடுத்து பேசியிருக்காங்க, இந்த கொரட்டை பிரச்சனை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஜோசியம் பார்த்தது, இந்த டாபிக் எல்லாமே எடுத்து பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேர் காம்போ வந்து சரியான ஹிட் சோஷியல் மீடியாவில். எனக்கு தெரிஞ்சு diwagar இந்த மாதிரி ஃபன்னான விஷயத்தை வச்சே போயிடலாம். அதை விட்டு இந்த லவ் கண்டென்ட்ன்ற ட்ரை பண்றது வந்து அந்த அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவரோட ஏஜுக்கும் அவர் ட்ரை பண்ற பொண்ணுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் இருக்கு. அந்த சுபிக்ஷா கிட்டலாம் ட்ரை பண்றது வந்து அது ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டான ஒரு ஃபீல் தான் எல்லாருக்குமே கொடுக்கும். ஆனால் diwagar அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்றாரு. விஜய் பார்வதிட்டு ட்ரை பண்ணாரு, அதனால தான் பார்த்தீங்கன்னா அடி பொழந்து விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி பொழந்தாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. diwagar இதுக்கப்புறம் நிறுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொரு இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா diwagar மேல தப்பு, diwagar அடி பொழந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு காண்டு. ஏன்னா diwagar வந்து சபரி அதுக்கப்புறம் கனி இவங்க கூட க்ளோஸ் ஆகிறாரு, உங்களுக்கே தெரியும், பார்த்துருக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்வதி விட இவங்க கிட்ட க்ளோஸ் ஆகிட்டு இருக்காரு, சபரி கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா இப்போ இவர் வந்து இப்போ பார்வதி வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சபரி அட்டாக் பண்ணி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சபரி வந்து சரியான கன்னிங்கா இருக்கான், அவன் வந்து விஷம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது சபரி அந்த மாதிரிலாம் இல்லம்மா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே பார்வதிக்கு ஏறிக்குது. ஐயோ என்னடா இருந்தாலும் நமக்கு தானே சொம்பு அடிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொம்பு அந்த பக்கம் சாயுது அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு காண்டாயிடுது. ஏன்னா ரெண்டு மூணு வாட்டி இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. இவங்க வந்து இது சபரியை பத்தி பேசினா இவரும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதாவது திட்டினா இவங்களும் இவரும் திட்டணும், இவர் வந்து திட்ட மாட்டாரு. ஏன்னா இவருக்கு வந்து சபரி பிடிச்சிருக்கு, சபரியோட கேரக்டர் இவருக்கு பிடிச்சி இவர் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிட்டாங்க. கனியக்காக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு, நிறைய இடத்துல கனியக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லி ஃபேவரா பேசுறாரு. ஸோ அவங்க வந்து மெச்சூர்டான பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு எரியுது, தாங்க முடியல. என்னடா இது, நம்ம வளர்த்த ஜீவன், நம்ம சோறு போட்டு வளர்த்தது இப்போ நம்மளுக்கே திருப்பி அடிக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலை இருக்கார்ல, கலை இப்போ வரைக்கும் விசுவாசமா இருக்கான், நீ ஏன் விசுவாசமா இருக்க மாட்டற அப்படின்றதா பார்வதியோட குற்றச்சாட்டு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கமுருதீன் வந்து க்ளோஸ், அதாவது பார்வதிக்கு வந்து கமுருதீன்லாம் சப்போர்ட் பண்றாங்க, கமுருதீன் வந்து க்ளோஸ் ஆயிட்டாங்க. அதே விஷயம் கமுருதீனை பத்தி வந்து diwagar வந்து தப்பா சொல்றாரு. ஏன்னா திவாகருக்கும் கமுருதீனுக்கும் ஆகாது. ஸோ அதனால கமுருதீன் வந்து இந்த மாதிரி இன்னும் என்ன மார்க் பண்றான், அவன்லாம் ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர், ஒஸ்டான கேரக்டர் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி என்ன சொல்றாங்க, அண்ணா என்ன அப்படிலாம் சொல்லாத, அவன் வந்து இவனை கம்பேர் பண்ணும்போது அவங்களாம் இவனோட மோசம், இவன் எவ்வளோ பரவாயில்ல, நம்ம சொன்ன ஓரளவு கேட்பான் அப்படின்னு சொன்னோடனே diwagar என்ன சொல்றாரு, அப்படிலாம் இல்லம்மா நீ வேறம்மா, அவன் எப்படி திரும்ப என்ன கலாய்க்கிறான், எப்படி திரும்ப நக்கல் பண்றான், ஒரு பேசிக் ஒரு இதுவே இல்லை அவனுக்குலாம் அப்படின்ற மாதிரி இவர் இஷ்டத்துக்குன்னு கழுவி கழுவி ஊத்து அங்க பார்வதிக்கு எரியுது. நான் சொல்றேன் கமருதீன் ஓகே நல்லவன் சொல்றேன், நம்ப மாட்டேன் நீனு, அப்புறம் என்ன நீனு, அப்புறம் என்ன எனக்கு பேச்சுக்கு மரியாதை கொடுக்குற அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 தடவை சண்டை வந்துட்டு இருந்தது. நானும் பார்த்தேன். இந்த சண்டை கொஞ்சம் கொஞ்சமா பீக்காயி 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 அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்து மேல பார்வதிக்கு தோணிச்சு போல, ஓகே இந்த பீஸ் இதுக்கப்புறம் நான் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி டேரக்டா விட்டே போய் சொல்லிட்டாங்க. ஆனா உங்ககிட்ட பேசுறது எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டுது, அதாவது உன்னோட செட் ஆஃப் ஜோன் வந்து மாறிடுச்சு. நீ வந்து இப்போ பழகுற ஆட்கள் வந்து அவங்க கரெக்டாக நீ நினைக்கிற, அதே மாதிரி நான் பழகுற ஆட்கள் வந்து நான் அவங்க கரெக்டாக நான் நினைக்கிறேன். ஸோ வந்து நமக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கிறது நல்லது. உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன், சொல்லாமல் போனால் தான் தப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா diwagar இல்லைம்மா அதெல்லாம் என்னம்மா இருக்கு, நீ உன்னோட கருத்தை வைக்கிற, நான் என்னோட கருத்தை வைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்வதி என்ன சொல்றாங்க, என்ன நீ பேசவே விட மாட்டேற, நீ சொல்றது சரின்ற, நான் சொல்றதை நீ அக்செப்ட் பண்ண மாட்டேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவரும் சொல்றாரு, பரவாயில்லம்மா பேசலாம், இதுல என்ன இருக்கு, எதுக்கு இந்த மாதிரி பண்ற அப்படின்னா, இல்ல இல்ல நம்ம வந்து பேசாம இருக்கிறது, அதாவது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறது நல்லது, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் வேலைக்கு போறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி பார்த்தீங்கன்னா diwagar கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு இடைவெளி வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ அவங்க சொன்னதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கமருதீனை சப்போர்ட் பண்றாங்க, இவரு சபரியை சப்போர்ட் பண்றாரு. ஸோ ரெண்டுமே முட்டுது அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர முடியல. அதாவது பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா உட்காந்து ஊர்க்கதை பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களால பேச முடியல. ஸோ அது வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, நேற்று அந்த லைவ்ல இது சம்பவம் நடந்தது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவாகருக்கு இன்னைக்கான எபிசோட்ல பயங்கரமான அப்ளாஸ் எல்லாமே வரும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் பார்வதி மனசு மாறிடுவாங்களா அப்படின்ற சில பேர் கேட்குறாங்க. அது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி மனசு மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திவாகருக்கு சப்போர்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தோணும் போது சே அவங்க என்ன யோசிப்பாங்க, திவாகரை பகச்சிக்க வேணாமோ, நம்ம எதுக்கு திவாகரை பகச்சிக்கிட்டு. நேற்று எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் திவாகருக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபைட் வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு சண்டேல அவருக்கான நிறைய ஒரு அப்ளாஸ் எல்லாமே இருக்கு, திவாகருக்குன்னு ஒரு செக்மெண்ட் இருக்கு. ஸோ அப்படின்னும் போது அதெல்லாம் பார்த்துட்டு மேபி பார்வதி வந்து பேக் அடிச்சு திருப்பி ஓகே நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வருவாங்களோன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னைக்கோ ஒரு நாள் இதை விட பயங்கரமாக முட்டை போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு அப்பத்துலேருந்தே தோணிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா diwagar கேரக்டரும் பார்வதி கேரக்டர் கிட்டத்தட்ட ஒன்று பேசினா இன்னொன்று வந்து பேச விடாது. ரெண்டுமே பேசும்போதே பார்த்தீங்கன்னா அப்பப்போ அடிச்சுக்கும். ஏன்னா பார்வதிக்கு திவாகருக்கு நிறைய வாட்டி இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு நம்ம பார்த்துருக்கோம், ஆனால் பெருசானது இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் திவாகரோட அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த மாதிரி பார்வதி கிட்ட போய் நான் பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன், அதெல்லாம் ரொம்ப உண்மையில சொல்ல தப்பான விஷயம் தான். என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நாள் தங்கச்சி தங்கச்சி அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு பழகின ஒருத்தவங்களை போயிட்டு பார்வதியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன்னா அவங்களே கேட்டேன், எவ்வளோ சீப் மைண்ட் இது, எவ்வளோ கேவலமான விஷயம், அசிங்கமா இல்லை வெக்கமா இல்லை அப்படின்ற மாதிரி நேற்று கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்கன்னு தான் சொல்ல. வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஸோ திவாகருக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, மூடிக்கின்னு வந்தோமா சாப்பிட்டோமா தூங்கினோமா கொஞ்சம் ஃபன் பண்ணோமா எல்லா கேமரா முன்னாடி போய் ரீல்ஸ் பண்ணோமா அவனுக்கான சப்போர்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணோமா அப்படின்னு பார்க்கறத விட்டு நான் லவ் கண்டென்ட் பண்ணுறேன், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாத்துக்கும் லவ் கண்டென்ட் பண்ணுறேன். அக்காலேருந்து கேட்டால் புருஷன் நிறைய பேர் ஹஸ்பண்டை வந்து, அதாவது ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் கூட அக்கா தம்பின்னு கூட கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ஒஸ்டான விஷயம். diwagar இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா யாரோ ஒருத்தர்கிட்ட, பார்வதினு இல்லை, ஏதோ ஒரு பொண்ணுங்கிட்ட ஏதோ ஒரு நாள் வசமாக வாங்குவார் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.